செஞ்சோலையிலே 61 குழந்தைகளை விண்வெளியில் தாக்குதல் நடத்தி கொன்றார்கள். அவரிடத்திலே விண்ணூர்தி இருந்தது. அடுத்த நொடி பலிக்கு பலி, ரத்தத்துக்கு ரத்தம் பறந்து போய் அதே பள்ளிக்கூடத்தில், சிங்களம் பள்ளிக்கூடத்தில் போட முடியுமா? முடியாது. ஏன் செய்யல? கட்டுநாயக்கா விமான தளத்தை ராணுவ விமான தளத்திலே குண்டு வீசி தகர்த்த தலைவன் பொது விமான தளத்தில் போட எவ்வளவு நேராகும் என்கிற கேள்வியை என்னரும் சொந்தங்கள் எழுப்பி பார்க்கணும். ஏன் செய்யல? அவன் உறுதியாக நின்றான். எங்களுக்கு எதிரி என் இன மக்களை கொன்று குவித்து அழிக்கிற சிங்கள ராணுவம் தானே ஒழிய சிங்கள மக்கள் இல்லை என்பதில் அவன் இறுதி வரை உறுதியாக நின்றான். எங்கள் பெண் பிள்ளைகளை சிங்களர்கள் சூறையாடியது எவ்வளவு? வன்புணர்வு செய்து கொலை செய்தது எத்தனை? பலிக்கு பலி, பதிலுக்கு பதில் என்ற நோக்கிலே ஒரு விடுதலை புலி மறவன் ஒரு சிங்கள பெண்ணின் நிழலை தொட்டிருப்பான் என்று சொல்றா பார்ப்போம். ஏன்? அறத்தின் வழி நின்ற மறவர்கள் தமிழர்கள்.